பரீட்சை எழுத போன பொம்பளை புள்ள சட்டை மேல கை வச்சிருக்கானுங்க நேத்து. நான் மானாவாரியா கேட்க போறேன், அசிங்க அசிங்கமா கேட்க போறேன். இந்த வீடியோல கொந்தளிச்சு போயிருக்கேன், பிபியோட உச்சத்துல இருக்கேன். சங்கிங்க யாரும் இந்த வீடியோ பாத்துறாதீங்கடா, செத்தே போயிடுவீங்க. ஏன்னா நான் அவ்வளவு கேள்வி கேட்க போறேன் இன்னைக்கு. அப்படி பிபி ஏறி போயிருக்குது எனக்கு. தேர்வு எழுத போன, நீட்டு தேர்வு எழுத போன வயசுக்கு வந்த புள்ள, பொம்பளை புள்ள, பிக்காளி பயிலுகளா, பிச்சைக்கார பயிலுகளா, டேய் நான் சொல்றேன், சாபம் கொடுக்குறேன், வயிறெறிஞ்சு சாபம் கொடுக்குறேன், சங்கிகளா நீங்க எல்லாம் நாசமா போவீங்களா, விளங்கவே மாட்டீங்க. நான் சொல்லிட்டேன். சீரியஸா நொந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுறேன். பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்களுக்கு அந்த வழி தெரியும். மலமாடு மாதிரி வளர்ந்துருக்கிற ஆம்பளை ஆட்களை ரோட்டுல சட்டப்பட்டணம் கலத்திட்டு போச்சோம்னாலே வெக்கமா இருக்கும்லடா நமக்கு. பொம்பளை பிள்ளைங்க நேற்று நீட்டு தேர்வு எழுதி போயிருக்கு திருப்பூர்ல. நீட்டு தேர்வு எழுத போன பொம்பளை பிள்ளைக்கு அந்த சுடிதார்லங்க அந்த பட்டன் இருக்குங்க, அப்படி பட்டன் வச்சிருக்க அந்த பாப்பா வாயில ஏதாவது வந்துடக்கூடாது, நான் அட்டக்கிக்கிட்டு பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நான் பார்த்து அப்படியே பிபி ஏறி போச்சு. நான் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பட்டனை எல்லாத்தையும் பிளேடு வச்சு கட் பண்ணிட்டாங்க. நான் அதிகாரியை திட்டவே மாட்டேன், அதிகாரிகள் பாவம், அதிகாரிகள் தயவு செய்து யாரும் கோபப்படுறாங்க, நீங்க பாவம், நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க சம்பளத்துக்கு வேலை பாக்குறீங்க, மேல இருந்து மோடி சர்க்கார் சொல்லுகிறது அந்த உத்தரவு, நீங்க அதுக்கு அடி பண்ணிடுறீங்க, நீங்க பாவம், நான் உங்களை ஒன்னும் சொல்லல. என்னுடைய கேள்வியெல்லாம் அந்த சங்கி கூட்டத்தை நோக்கியும் பாஜகவை நோக்கியும். அந்த அந்த பட்டனை ஃபுல்லா கட் பண்ணிட்டாங்க பிளேடை வச்சு. மனசாட்சிப்படி பேசுங்க. ஒரு பொம்பளை பிள்ளை பட்டன் எல்லாம் நீங்க வந்து இது பண்ணிட்டீங்கன்னா அந்த உளவியலா அது எவ்வளவு தாக்குதல். பட்டனை கலத்தியாச்சுன்னா அந்த பிள்ளை எப்படி அங்க அத்தனை பேர் சுத்தி உட்கார்ந்திருப்பா, அது எப்படி பரீட்சை எழுதும், எப்படிடா எழுதும்? உன் வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு பப்ளிக்ல சட்டப்பட்டனை கலத்தி விட்டா நீ போயிருவீங்களாடா? நேற்று நடந்திருக்கு இந்த அநியாயம். neet என்றும் பெயரில் நம்ம வீட்டு பிள்ளைங்க கல்வியில மண்ணள்ளி போடுதே இந்த பாஜக மோடி சர்க்கார். கேட்கறதுக்கு நாதி இல்லையே அந்த நாட்டுல, கேட்கறதுக்கு நாதி இல்லாம போயிடுச்சு. பூணூல்ல கை வச்சுட்டாங்க. பூணூல்ல வந்து கர்நாடகால பூணூல்ல கை வச்சுட்டாங்க. கர்நாடகால ஒரு தேர்வு எழுதுறாங்க, அரசு தேர்வு. பூணூல களத்தை சொல்லிட்டார் ஒரு அதிகாரி. வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சான் அத்தனை பயல்களும் குதிச்சு பூணூலை கை வைப்பதா அப்படின்னு உடனே அந்த அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுத்துட்டான். ஏண்டா பூணூல் மீது கை வைத்தா வர்ற கோபம் எங்க வீட்டு பொம்பளை பிள்ளை மேலாடையின் மீது வைக்கின்ற பொழுது வரலன்னா அப்புறம் என்னடா இந்து சந்து பொந்து? அந்த பிள்ளை இந்து பிள்ளை தானடா? எவன்டா ஒரு இந்து பயிலுக்கும் கோபம் வரல? ஏன் இந்த இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்து அமைப்புகள், RSS, BJP ஒரு வெக்கங்கெட்ட நாதாரி நாய்களுக்கும் கோபம் வரலையே? எங்க வீட்டு இந்து பிள்ளை வேலை கை வச்சிருக்கிறாங்க, கோபம் வரணுமே, வரலையே. அப்ப ஹிந்து சந்து பொந்துன்னு மக்களை ஏமாத்தும் போது ஹிந்துக்களே நீங்கள் தெளிவா இருங்க, உங்களுக்கு அறிவு வேணும். தலைய தலைய கட்டின தாலிய கலட்டி வச்சுட்டானே, ஹிந்து தாலி தானே, ஹிந்து பெண் தானே, ஹிந்து சகோதரி தானே. ஒரு நாதாரி நாய் வந்துச்சா ஹிந்துன்னு பேசுற நாய் எவனா வந்தானா?
ஹிந்துக்கள் எவனா வந்தீங்க? பிஜேபி காரன் எவன் வந்தீங்க? RSS காரன் எவன் வந்தீங்க? ஹிந்து முன்னணி, ஹிந்து மக்கள் கட்சி. ஒரு 12th முடிச்ச ஒரு குழந்தைங்க பாப்பா காதுக்குள்ள டார்ச் அடிச்சு பாக்கான், மூக்குக்குள்ள டார்ச் அடிச்சு பாக்கான், மூக்குத்திய கலட்டுறான், கம்மலை கலட்டுறான், ட்ரெஸ்ஸை இது பண்ணி விடுறான், ஃபுல் ஹேண்ட் போட்டு போனான் ஆஃப் ஹேண்ட் ஆக்கி விட்டுருதான். மொத்தத்துல அந்த புள்ள படிச்சு எழுதப்படாடா, படிச்சிடப்படாடா, அது விளங்காம பேரணும். இங்க நல்ல காதுக்குள்ள மூக்குக்குள்ள எல்லாம் டார்ச் அடி பாக்கிறீங்களா? எல்லையில வந்து அவன் போட்டு தள்ளிட்டு போயிட்டான பயங்கரவாதி. எல்லையில வந்துடுறானே, உள்ள உள்ள வந்து டொம்மு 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 டொம்முன்னு அடிக்கிறான். சிஆர்பிஎஃப் வீரர்களை கொல்றான், டூரிஸ்ட கொல்றான், சீனாக்காரன் வந்து வீடு கட்டுறான், ரோடு போடுறான். இப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்கிய மோட்டு வலையில கை வச்சுட்டு. இதெல்லாம் ஒரு அரசாங்கம். இந்தியால இப்படி ஒரு கேடுகட்ட அரசாங்கம் இது வரைக்கும் இந்தியாவை ஆண்டது இல்லை, பாஜக அரசாங்கம் மாதிரி. வயிறறிஞ்சு போய் பேசுறேன் நான். எனக்கு அரசியல்லாம் நான் சீரியஸா, எனக்கு பாஜகவுக்கு எனக்கு நிறைய முரண்பாடு அது வேறங்க. இந்த இடத்துல காங்கிரஸ் இதை செஞ்சிருந்தாலும் நான் இதே கோபத்தோட பேசுவேங்க. திமுக அதிமுக யார் செஞ்சிருந்தாலும் இதே சீற்றத்தோட நான் பேசுவேன். அந்த பிள்ளை என்ன நினைக்குது? படிச்சு டாக்டர் ஆகணும், இது ஒரு தப்பா? ஏற்கனவே நீட்டு தேர்வை பத்தி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீட்டு தேர்வு தரமற்ற மருத்துவர்களை உருவாக்குதுன்னு. தரமற்ற ஏண்டா இருக்கிற இடம் வந்து எவ்வளோடா? 1.5 லட்சம் இடம். 1.5 லட்சம் இடத்துக்கு 13 லட்சம் பேரை பாஸ்ன்னு நீ சொல்ற. 22 லட்சம் பேர் அட்டன் பண்றான், 13 லட்சம் பேர் பாஸ். இருக்கிற இடமே 1.5 லட்சம். கவர்மெண்ட் இடம் 50,000 ஃபில் பண்ணியாச்சுன்னா மீதி இருக்கிற இடத்துல எல்லாம் யார் எல்லாம் வந்து யாரு வரா? அந்த இந்த 10-13 லட்சம் பேர் வர்றான் போட்டிக்கு. 10 மார்க் எடுத்தவனும் பாஸ், 60 மார்க் எடுத்தவனும் பாஸ். கேட்டா நீட்டு தேர்ச்சி. இப்ப 10 மார்க் எடுத்தவன்ட்ட காசு இருந்தா அவன் டாக்டர் ஆயிடலாம். 60 மார்க் எடுத்த பிள்ளைகிட்ட காசு இல்லைன்னு அது பாவம் போல வெளியில நிக்குது. இது எப்படா தரமான மருத்துவம்னு தலைப்பாடா அடிச்சு கேட்க ஒரு சங்கி பயிலும் இதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்லல. சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் வேண்டாம், நான் வாய் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன், கோபத்துல இருக்கேன், எதுவும் கண்ணிய குறைவா பேசிடக்கூடாதுங்கிற பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்கேன். எல்லாம் வேற மாதிரி கேட்டுருவேன் நான். ஒரு யோக்கியண்டா பதில் சொல்லுங்கடா என் கேள்விக்கு. எப்படா 10-13 மார்க் எடுத்தவன் 20 மார்க் எடுத்தவன் பாஸ்ன்னு உள்ள அனுப்புற, 50 மார்க் எடுத்தவன் காசு இல்லைன்னு வெளியில நிப்பாட்டுற, இது எப்படா தரமான மருத்துவம்? முட்டை மார்க் எடுத்தா டாக்டர் ஆகலாங்கிறீங்கடா. முட்டை மார்க் நீட்டு பிஜி தேர்வுல முட்டை மார்க், மதிப்பெண்ணே வேண்டாம், போய் பேரை மட்டும் எழுதி அப்படியே பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டா அவன் டாக்டர். என்னடா அநியாயம் இது? எந்த ஊர் நியாயம்டா?
இந்த நீட்டை ரத்து பண்ணுவோம்னு திமுக சொல்லிச்சு. சட்டப்பேரவையில மசோதா போட்டு அனுப்பிட்டாங்க, வழக்கு போட்டிருக்காங்க. ஆளுநர் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு. வச்சு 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 கொடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு வழியா போராடி நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் தலையில கொட்டி அந்த மசோதா அனுப்புனதுக்கு அப்புறம் அனுப்புனாரு. இப்ப குடியரசுத் தலைவர் வாங்கி வச்சுக்கிட்டாங்க பத்திரமா, தரமாட்டேங்கிறாங்க. ஏன்பா தரமாட்டேங்கிறீங்கன்னு இந்த ஒன்றிய அரசை பார்த்து, பாஜக அரசை பார்த்து, மோடி அரசை பார்த்து எல்லாரும் கேட்கணும். அதை விட்டுட்டு திமுக நீட்டை ஒழிக்கும் ரகசியம் சொன்னதே ஆமாடா, சட்டப்பேரவையில மசோதா போட்டு அனுப்பிடுச்சுடா, தரமாட்டேங்கிறாடா, எல்லாரும் சேர்ந்து அங்க கேட்போம்டா, வாங்க எல்லாரும் போய் கேட்போம், நம்ம வீட்டு பிள்ளைங்க தான், உங்க வீட்டு பிள்ளைங்களும் பாதிக்கப்படுதுல. ஏய், நான் மனசாட்சியோட பேசுறேன், பாஜக நண்பர்களே, நான் கோபத்தை குறைச்சிட்டு கூட பேசுறேன். பாரதிய ஜனதா கட்சி சகோதரர்களே, நண்பர்களே, நீ மனசாட்சிப்படி பேசுங்க. உங்க வீட்டு பிள்ளைக்கும் சேர்த்தனா பேசுறேன். உங்க வீட்டு பிள்ளை நல்லா படிச்சுட்டு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட நீட்டு தேர்வு எழுத போகுது. எழுத போன பிள்ளைகிட்ட சட்டப்பட்டனை எல்லாம் கலத்தி விட்டான், தாலி அவுத்துட்டான், மெட்டியை கலத்துறான். உனக்கு கோபம் வரணுமா வரக்கூடாதா? இது காங்கிரஸ் ஆட்சியா இருந்தா உனக்கு கோபம் வரும் தானே. வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், உங்க வீட்டுக்காரர் பாஜக காரரா இருந்தா, உங்க பையன் பாஜகவில் இருந்தா, உங்களுடைய சகோதரன் பாஜகவில் இருந்தா, நீங்க அவனை கேளுங்க, ஏன்பா இங்க வா, அந்த புள்ள கேட்கறது நியாயம் தானே. காங்கிரஸ் ஆட்சியா இருந்தா இதை நம்ம கேட்போமா இல்லையா? அப்ப பிஜேபி ஆட்சின்னா என்ன செஞ்சாலும் பரவாயில்லையா? உன் வீட்டுக்குள்ள பூந்து உன் வீட்டு பொம்பளை பிள்ளைய கை வச்சாலும் நீ ஹிந்துங்கிற முதல்ல சும்மா இருப்பீங்களாடா? அப்படித்தானே கேட்க தோணுது. அவன் அப்படித்தானே பண்றான். சரி, எனக்கு என்ன கோணாங்க? சரி, கேள்வியாவது என்ன கேட்டிருக்கான் பாருங்க. கேள்வி, இவன் தரமான மருத்துவரை உருவாக்குற லட்சண என்ன கேள்வி தெரியுமா? என்ன கேள்வி கேட்டிருக்கான்? சரக்கு எப்படி தயாரிக்கப்படுகிறது, சைடிஷ் எப்படி தயாரிக்கப்படுகிறது கேளுங்கடா. சரக்கு என்ன சரக்கு? குடிக்கிற சரக்குங்க. என்னங்க என்னாச்சு? நீங்க ஒரு அளவுக்கு பேசுங்க. பிஜே இப்படி இல்லாம கேட்டாங்க. ஐயோ கேட்டிருக்காங்க, வைத்தறிச்சல பேசுறேன். 117வது கொஸ்டின் என்ன கொஸ்டின் தெரியுமா? கொஸ்டின் அப்படியே ஸ்கிரீன்ல காட்டுறேன், கொஸ்டின் அப்படியே வாசிக்கிறேன். ஆங்கிலத்தில் வந்த கேள்வியை பாருங்க. Which of the following is an example of non-distilled alcoholic beverage produced by yeast? Alcohol இல்லாத ஈஸ்டிலிருந்து தயாரிக்கப்படும் மதுபானம், ஆல்கஹால் இல்லாத மதுபானம் கீழ்கண்டவற்றுள் எது? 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 தின்னுட்டு ஷாவுங்க. திம்முட்டு இருந்தா தின்னுட்டு செத்துருங்கடா நீங்கெல்லாம். இது 12ஆம் கிளாஸ் பிள்ளைகிட்ட கேட்க வேண்டிய கேள்வியாடா? நீட் ஏன்னா மெடிக்கல் காலேஜுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? அதுக்கு ஆப்ஷன் 1 பீர், ஆப்ஷன் 2 ரம், ஆப்ஷன் 3 விஸ்கி, ஆப்ஷன் 4 பிராண்டி. ஆஹா, போலோ பாரத் மாதா கி ஜெய். ஆமா, இது கேள்வி.
அப்படி வருது கோவம், ஆத்திரம். இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்களாம். ஒரு சகோதரர் சொன்னாரு, அவர் பாப்பா வந்து எக்ஸாம் எழுதியிருக்கு. அவர் சொல்றாரு, அத்திப்பழம் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? Super super super. இந்தியாவை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் பார்த்தீர்களா மோடி? இன்னமும் நான் மோடியை நம்புவேன் அப்படின்னு நினைச்சேன்னா வரும் உன் தலையில ஒரு நாள் வந்து விடியும். 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னாரு, 50 நாள்ல கருப்பு பணம் கள்ள பணத்தை ஒழிப்பேன்னாரு, எல்லாத்தையும் சொன்னாரு. நீ எல்லாத்தையும் நம்புன, எல்லாத்துக்கும் ஜால்ரா அடிச்ச, எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாரு இந்தியாவை. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அதல பாதாளம், தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது, அரிசிக்கு வரிய போட்டாரு, பெட்ரோல் டீசல் விலையை எங்கேயோ கொண்டு போய் விட்டாரு, சிலிண்டர் விலையை 1000 ரூபாய் ஆக்கி விட்டாரு. இன்னமும் நான் நம்புவேன் மோடிய. நான் ஹிந்துங்கிற ஒரு வெறி மட்டும்தான். ஹிந்துங்கிறது நம்ம சாமி கும்பிடுறது, நம்ம வீட்டுல கும்பிடுறதுலா. மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா ஆத்தாலும் எங்க அப்பா ஆத்தாலும் நம்ம பாட்டம் பாட்டியும் உங்க பாட்டம் பூட்டியும் சாமி கும்பிட்டோமா? கோயிலுக்கு போனது இல்லையா, பொங்கல் வச்சது இல்லையா, கிடா வெட்டினது இல்லையா, தேங்காய் பழம் உடைச்சது இல்லையா? சாமி அவன் சாமி நம்ம கும்பிட்டுக்கிட்டு தானே போறோம். மோடி வந்துதான் நமக்கு சொல்லி கொடுத்தாரா? நம்ம சாமியை நம்ம கும்பிட்டுக்கிடுவோம், அது வேற, அரசியல் வேற. அரசியலா அரசியலா பார்த்து தொலைங்க. அரசியலுக்குள்ள மதத்தை கொண்டு வந்தீங்கன்னா விளங்காதுன்னு ஆச்சு. இப்ப கடைசி யாருக்கு வந்து நிக்குது? நோக்கம் என்ன? இந்த பிள்ளைங்க டாக்டர் ஆயிடக்கூடாது. நோக்கம் என்ன? இந்த பிள்ளைங்க படிக்க கூடாது. சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் டாக்டர் படிக்க முடியும்னு என்ற நிலை இருந்துச்சு. அதை உடைச்சுது இங்க இருக்கக்கூடிய நீதி கட்சியும் திராவிட இயக்கங்களும். உடைச்சு என்ன இதுக்குடா சமஸ்கிருதம் படிச்சிருக்குன்னு சொல்லித்தான் அதெல்லாம் எடுத்தோம். இப்ப நீட்டுன்னு கொண்டு வந்துட்டான். சரி, எய்ம்ஸுக்கு ஏன் neet நடத்த மாட்டேங்கிற? ஏன் ஜிப்மருக்கு neet நடத்த மாட்டேங்கிற? ஏன் ஒன்றிய அரசுடைய கல்வி நிறுவனங்கள் எதற்கும் ஏன் வந்து நீ neet வைக்கிறது இல்ல? ஏன் வைக்கிறது இல்ல? அப்ப உன்னுடைய நோக்கம் என்ன? என்ன உன் நோக்கமா இருக்கு? எப்படியாவது ஏழை பால பிள்ளைங்க படிச்சிடக்கூடாது. இப்ப பாருங்க, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 10ஆம் வகுப்பு 2 பொது தேர்வு. நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் நேற்று. என்ன சொல்றாங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன்? பரவாயில்ல, அந்த பிள்ளை ஒரு வருஷம் ஃபெயில் ஆகட்டும், ஃபெயில் ஆகிட்டு படிச்சா நல்லா படிக்கணும் ஆகட்டுமேங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. கூட ஒரு வருஷம் ஃபெயில் ஆச்சுன்னா படிக்க வேண்டாம், வீட்டுக்கு வச்சுக்க, வீட்டுல வச்சு என்னையா செய்யறது, குலத்தொழில செய்ய சொல் மோடி சொல்லிட்டாரு. டேய், நான் சொல்றேன், வயிறஞ்சு சொல்றேன், மோடி ஆதரிக்கிறவன் எல்லாம் ஒரு காலத்துல கண்ணீர் விட்டு கதறி சீரழிஞ்சு சின்னாபின்னமாவீங்க. அன்னைக்கு உங்களை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் வரமாட்டான். சீரழிச்சுட்டு போயிருப்பாரு இந்தியாவை, ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு போயிருப்பாரு இந்தியாவை. எப்படிப்பட்ட தேசம் நம் தேசம், ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு போயிருப்பாரு. மதவெறி மட்டும் மிஞ்சி நிற்கும்.
இந்த ஆப்கானிஸ்தான் மாதிரி ஆயிரம் போறது பயமா இருக்கு. மதவெறியை வச்சுக்கிட்டு என்ன நடந்துச்சு ஆப்கானிஸ்தான்ல? அதான் நடந்துச்சு. வெறும் மதவெறி, கல்வி கிடையாது, வளர்ச்சி கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, முன்னேற்றம் கிடையாது. இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு அப்படி ஆக்கி விட்டீங்கன்னு இந்தியாவை 10-20 வருஷம் கழிச்சு அந்த பதட்டம், என் தேசம் அப்படி ஆகிவிடக் கூடாது என்ற பதட்டம், பயம். ரொம்ப நானும் ரொம்ப கண்ட்ரோலா பேசினேன். எனக்கு அந்த அந்த விஷுவலை பார்த்தோன்னே எமோஷன் ஆயிட்டேன். பெண் பிள்ளைகளின் தகப்பனாக அந்த வலி வேதனை நமக்கு புரியுது. ஒவ்வொரு வருஷமும் இந்த அட்ராசிட்டி. கேரளால இந்த வயசுக்கு வந்த பிள்ளைகளா, ஏங்க அது என்னங்க பதின்பருவத்து பிள்ளைங்க, அசிங்கம், எனக்கு சொல்றதுக்கு வாய் வர மாட்டேங்குது. அதோட உள்ளாடை கழட்ட சொல்லிட்டாங்க. பிக்காளி பயிலா உங்ககிட்ட பிள்ளைகள் உள்ளாடைகள்லயும் பட்டன்லையும் மூக்குத்தி கம்மல் வச்சுதான் பிட்டடிக்க போகுது. என்னடா இவ்வளவு வக்கனையா கேக்குறீங்களே, எல்லையை ஏன்டா கோட்டை விட்டீங்கன்னு கேட்டா பதில் இல்ல. சரி விட்டுரு, அதை கூட உடுப்பா. நீ வந்து பட்டன்ல வச்சு பிட்டடிக்க முடியும்னு நீ நம்புற இல்ல. அப்ப நான் என்ன கேக்குறேன், ஏன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நீங்க தில்லுமுள்ளு பண்ண முடியாது நான் கேக்குறேன். பட்டன்ல வச்சு பிட்டடிக்க முடியும்னா இவிஎம்ல நீங்க ஏன் கோல்மால் பண்ண முடியாது எனக்கு சொல்லு. அப்ப இவிஎம்ல நீ கோல்மால் பண்றேன்னு நான் சொன்னா அதெல்லாம் கிடையாது, அதுல பண்ணவே முடியாது. ஏன்டா பட்டன்லயே பண்ண முடியும் நம்புறியாடா பிட்டடிக்க முடியும்னு? தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நான் ஏதாவது ஆத்திரத்துல கோபத்துல வார்த்தையை விட்டு தான் மன்னிச்சுக்குங்க. நான் பேசுறது உங்கட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்காக சேர்த்து பேசுறேன். அந்த விஷுவலை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த அட்ராசிட்டி அதிகமாகுது. இந்த வருஷம்லாம் கேள்வி வந்து அவ்வளவு அப்படி எடுத்திருக்காங்க கேள்வி, அபத்தத்தினுடைய உச்சம். அந்த கேள்விக்கெல்லாம் எந்த பிள்ளை நீ என்னடா சொன்னீங்க நீங்க? 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாடத்தை ஒழுங்கா படிச்சா போதும், அதுல இருந்து கேள்வி வரும்னு தான் சொன்னேன். எந்த ஊரோட 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாடத்துல பீர் எப்படி தயாரிக்கிறது, விஸ்கி ரம் எப்படி தயாரிக்கிறது பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது பாட புத்தகத்துல இருக்குதா? இதெல்லாம் ஒரு கேள்வி. ஐஐடின்னு ஒன்று அழகா உருவாக்குனார் அபுல் கலாம் ஆசாத், பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. ஐஐடி இயக்குனர் சொல்றாரு, கோமியத்தை குடிங்க எல்லாம் சரியா போங்க. நாட்டை எங்கடா கொண்டு போய் விட்டுருக்கீங்க? பக்தி என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு, இந்த மாதிரி அபத்தங்களுடைய உச்சம் என்பது வேறு. மதம் கண்ணை மறைச்சிருச்சுன்னா எதுவும் தெரியாது. மீண்டு வந்து விடுங்கள் சகோதரிகளே, சகோதரர்களே, நான் சொல்றேன், பாஜகவோட அட்ராசிட்டிஸ்ல இருந்து மீண்டு வந்துருங்க. உங்களை அறியாம நீங்க அதுக்கு இரையாயிட்டீங்க, மதவெறிக்கு இரையாயிட்டீங்கன்னா மணிப்பூர் மாதிரி ஆயிடும் தமிழ்நாடு. எனக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல. நான் வந்து மிகுந்த மன உளைச்சலும் மனம் ஒட்டஞ்சு போய் நின்று பேசிட்டு இருக்கேன். அழுதுறக்கூடாது நான் கோபத்துல ரொம்ப. எத்தனை பிள்ளைங்க செத்து போச்சு, செத்து போன பிள்ளைங்களாம் யாரா அந்த நீட்டுக்காக? அத்தனை பெருவாரியாக ஹிந்து பிள்ளைங்க தானே. ஒருத்தனுக்கு கோவம் வரலையே ஹிந்து பிள்ளைங்க செத்து போச்சுன்னு. சரி, நான் ஏதாவது ஆத்திரத்தில் கோபத்தில் ஏன்னா உணர்ச்சி வயத்துல ஏதாவது வார்த்தையை விட்டுருந்தா அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். பட் neet வேண்டாம், neet வேண்டாம், neet வேண்டாம், ஒன்றுபட்டு சொல்ல வேண்டிய தருணம் இது என்பதை மீண்டும் ஒரு முறை உறக்கச் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.